Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழில் இலக்கண பகுதியில் ஓரெழுத்து ஒரு மொழி டாப்பிக்கில் இருக்க பாயிண்ட்ஸ் தான் வந்து இன்றைக்கி நம்ம படிக்க போகிறோம். சரிங்களா? ஓரெழுத்து ஒரு மொழி வந்து நம்ம தனியாக பாக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கு முன்னாடி ஸ்டாண்டர்ட் புக்கில் ஓரெழுத்து ஒரு மொழினா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு நம்ம அடுத்து பார்க்கலாம். சரிங்களா? ஓரெழுத்து ஒரு மொழி, ஈ பூ கை ஆகிய எழுத்துக்கள் வந்து ஓரெழுத்து ஒரு மொழி. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழினா என்ன அப்படின்னா, ஈ அப்படின்னா அது ஒரு பூச்சி, ஒரே எழுத்தாக இருந்தாலும் அதுக்கு அர்த்தம் இருக்குது. இப்போ பூ அப்படின்றது மலரை குறிக்கும், அதுவும் ஒரே எழுத்து, ஆனால் அதற்கு பொருள் இருக்குது. கைன்றது ஒரு உறுப்பு, ஒரே எழுத்து ஆனால் பொருள் இருக்குது. இந்த மாதிரி பொருள் அர்த்தத்தோட ஒரே எழுத்தாக இருக்கும்போது அதைத்தான் நம்ம ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு வந்து சொல்லுவோம். சரிங்களா? நன்னூல் என்னும் இலக்கண நூலை எழுதிய பவனந்தி முனிவர் தமிழில் நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன என குறிப்பிட்டிருக்காரு. சரிங்களா? நன்னூல் என்னும் இலக்கண நூலை எழுதியவர் யாருன்னா பவனந்தி முனிவர். இவர் தமிழில் மொத்தம் நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் வந்து இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இவற்றில் நோ து நோ து ரெண்டுமே பார்த்தீங்கன்னா குறில் எழுத்துக்கள். சரிங்களா? நோ து என்பது குறில் எழுத்துக்கள். இந்த ஓரெழுத்து ஒரு மொழிகளில் நோ து ஆகிய இரண்டு சொற்களை தவிர ஏனைய நாற்பது சொற்களும் நெடில் எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. மொத்தம் நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருக்கு. இதில் நோ து மட்டும்தான் வந்து குறில் எழுத்துக்கள், மீதி எல்லாம் நெடில் எழுத்துக்கள். அதான் வந்து இந்த இதில் சொல்கிற வர. சரிங்களா? நன்னூல் என்னும் இலக்கண நூலை எழுதியவர் பவனந்தி முனிவர். அவர் மொத்தம் தமிழில் நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அவர் சொல்லின அந்த நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் இந்த பாக்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம ஜஸ்ட்டு ரீட் பண்ணிக்கலாம். ஆ அப்படின்னா பசுவை குறிக்கும், ஈனா கோடு, ஊனா இறைச்சி, ஏனா அம்பு, ஐனா தலைவன், ஓனா மதகு நீர் தாங்கும் பலகை, கானா சோலை, கூனா பூமி, கைனா ஒழுக்கம், கோனா அரசன், சா இறந்து போ, சி இகழ்ச்சி, சே உயர்வு, சோ மதில், தா கொடு, தி நெருப்பு, தூ தூய்மை, தே கடவுள், தை தைத்தல், நா நாவு, நீ முன்னிலை ஒருமை, நே அன்பு, நை இழிவு, நோ வறுமை, பா பாடல், பூ மலர், பே மேகம், பை இளமை, போ செல், மா மாமரம், மீ வான், மூ மூப்பு, மே அன்பு, மை அஞ்ஞனம், மோ மோத்தல், யா அகலம், வா அழைத்தல், வி மலர், வி மலர் நெடில, வைனா புல், வவுனா கவர், நோனா நோய், தூணா உன். இந்த நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகளை சொன்னவர் வந்து பவனந்தி முனிவர். சரிங்களா? இது வந்து நமக்கு எக்ஸாமில் எப்படி கேட்பாங்க அப்படின்னா, கொஸ்டின் ஓரெழுத்து ஒரு மொழி இல்லாத சொல் எது அப்படின்னு ஆப்ஷனில் நாலு ஆப்ஷன் கொடுத்து கேட்கலாம். சரிங்களா? அதில் எல்லாமே வந்து சரியாக இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒன்று மாற்றி இருக்கலாம். சரிங்களா? அதற்கு இந்த இதை ஃபுல்லாக நீங்கள் தரவு பண்ணிங்கன்னா தான் வந்து உங்களால் அதுக்கு கரெக்டாக ஆன்சர் வந்து போட முடியும். சரிங்களா? இப்போ ஓரெழுத்து ஒரு மொழினா என்ன அப்படின்றத புக்கில் கொடுத்துருக்கதை நம்ம பார்த்துட்டோம். இப்போ பாக்ஸ் பண்ணி தனியாக வந்து நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? ஆ என்பது ஓரெழுத்து ஒரு மொழி. சரிங்களா? இந்த ஆ என்ற இந்த ஒரே எழுத்து எதை எதையெல்லாம் வந்து குறிக்குது அப்படின்னா சிவன், திருமால், நான்முகன், இரக்கம், அழகு, எட்டு, திப்பிலி, சுக்கு. ஆ நெடில்ல பசு, எருது, ஆச்சாமரம், வியப்பு, ஆன்மா, துன்பம், இரக்கம், பெற்றத்தை குறிக்கும். ஈ என்பது சுட்டு, அவன், அன்பு, அங்கே, அன் இந்த ஆச்சரியத்தை குறிக்கும். ஈ நெடில்ல பறக்கும் பூச்சி, வண்டு, அழிவு, தேனி, அம்பு, அரைநான், தாமரை, பாம்பு, கொடு, கற்பித்தல், அரைஞான், இந்திரவில், நரி, பார்வதி, திருமகள், ஈதல், தருதலை குறிக்கும். ஊ நெடில்ல இறைச்சி, உணவு, விடுதி, தசை, திங்கள், ஊன், சிவனை குறிக்கும். ஏ குறில்ல வினா, ஏழு வண்ணம், எந்த, எண்ணின் குறி. நெடில்ல வந்து அம்பு, எய்யும் தொழில், இருமாப்பு, அடுக்கு, பெருக்கு, நோக்குதல், சிவன், திருமாலை குறிக்கும். ஐ பார்த்தீங்கன்னா அழகு, ஐந்து, ஐயம், அசை, தலைவன், கடவுள், அரசன், மென்மை, நுண்மை, கணவன், தந்தை, வியப்பு, துர்க்கை. ஓ குறில்ல ஒளிவு, உயர்வு, இரக்கம், இழிவு, மகிழ்ச்சி, வியப்பு, கொன்றை மலர். ஓ நெடில ஆபத்து, மதகு, மதகுனா நீர்த்தாங்கும் பலகை, வினா, பிரம்மன், அசைநிலையை குறிக்கும். இப்போ உயிர் எழுத்துக்களில் பார்த்தீங்கன்னா ஆலிருந்து ஔ வரையும் வந்துடுது. இது ஒரு எழுத்து குறிக்கும் பல சொல். சரிங்களா? ஸோ இது வந்து இந்த ஆப்ஷனில் இப்போ ஊ எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஊ மீனிங்கில் வராத சொல் எது, ஊ வந்து உணர்த்தாத சொல் எது அப்படின்னு வந்து கேட்கலாம். அதுக்கு ஊ உணர்த்தும் சொல் எல்லாத்தையுமே வந்து படிச்சிருக்கணும். நமக்கு நூறு கொஸ்டின் தமிழில் அப்படின்னும் போது எப்படி வேணாலும் வந்து கொஸ்டின் கேட்கலாம் இலக்கண பகுதியில். அதனால் இந்த மாதிரி டாப்பிக்கில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் ஜஸ்ட்டு ரீட் பண்ணி கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு தடவை நீங்கள் பார்த்துட்டிங்கனாலே வந்து உங்களுக்கு மெமரி ஆயிடும். சரிங்களா? அடுத்து மெய்யெழுத்துக்களில் பார்த்தீங்கன்னா மா மா என்பது அழகு, மாமரம், யானை, மேன்மை, விலங்கு, அம்மா, பெரிய, மான், நிலம், பன்றி, சிங்கம், வண்டு, அழைத்தல், அன்னம், ஆணி, செல்வம், லக்குமி சிலை, வயல், வெறுப்பு, பெருமை, வலி, கருமை, அரிசி மாவை குறிக்கும். அதே மாதிரி மீ அப்படின்றது மேலே, வானம், உச்சி, மேன்மை, உயரம், மேலிடம் பற்றி குறிக்கும். மை அப்படின்றது கண்மை, அது ஒரு இருளை குறிக்கும். குற்றம், பசுமை, பாவம், அழுக்கு, கருநிறம், அஞ்ஞனம், மசி, மசகு, களங்கம், மேகம், வானம், பிறவி, இளமை, அறியாமை, எழுதும் மையை குறிக்கும். தா அப்படின்றது கொடு அப்படின்னு வரும். தாண்டு, உண்டாக்கு, பெறுதல், அழைத்தல், பலன், வலிமை, வருத்தம், குற்றம், குறைபாடு, பாய்தல், அழிவை குறிக்கும். தீ அப்படின்றது நெருப்பு, தீமை, விளக்கு, சினம், விஷம், விடம், நரகம், அறிவு, ஞானம் இதனை குறிக்கும். தூணா வெண்மை, தூய்மை, பகை, இறைச்சி, இறகு, பற்று, வலிமையை குறிக்கும். தேனா கடவுள், தலைவன், தேடி பெறுதல், அருள், தெய்வத்தை குறிக்கும். தைனா தமிழ் மாதம், திங்கள், தையலை குறிக்கும். இதே மாதிரி பா என்பது அழகு, பாட்டு, நிழல், நெசவு நூல், தூய்மை, பாம்பு, பரப்பு, தேர்தட்டு, பஞ்சநூல், பருகுதல், செய்யுள் ஆகியவற்றை குறிக்கும். பூ அப்படின்றது மலர், பூமி, அழகு, பொலிவு, பிறப்பு, தீப்பொறி, கூர்மை, மென்மை, இடரை குறிக்கும். பேனா அச்சம், மேகம், நுரை. பைனா கைப்பை, பசுமை, அழகு, இளமை, துணி, பாம்பின் படம் இது மாதிரி குறிக்கும். இது மாதிரி ஒவ்வொரு எழுத்துக்குமே கொடுத்துருக்காங்க. இப்போ நேனா வந்து அன்பு, நேனா அன்பு, அருள், நேயம். நோனா நோவு, வலி, வருத்தம், சிதைவு, துன்பம், வருந்து. இப்போ நோ அப்படின்னா எல்லாமே வந்து நெகட்டிவ்ல வருது. நோவு, வலி, வருத்தம், சிதைவு, துன்பம், வருந்து. கூனா பூமி, பூனாலும் பூமி பார்த்தோம், கூனாலும் பூமி, கூவுதல், நிலம், கூளை குறிக்கும். கைனா ஒரு உறுப்பு, அது இல்லாமல் ஒழுக்கம், சினங்கோல், கைப்பிடி, சிறகு இது மாதிரி வந்து உணர்த்துது. சி அப்படின்றது வந்து வெறுப்பு சொல். சேனா சிவப்பு, நகரம், அரண், கோட்டையை குறிக்கும். சோனா மதில், நகரம். தூணா உன், துன்பம், அசைத்தலை குறிக்கும். ஔ அப்படின்றது நான் மேலே ஏற்கனவே பார்த்தோம். பாம்பு, நிலம், அழைத்தல், தடையை வந்து குறிக்கும். கா அப்படின்றது பிரம்மன், அக்னி, காற்று, உடல், ஆன்மாவை குறிக்கும். கூனா பூமி, கோனா கொள்ளு தானியம், கானா குருணி, சீனா சிரஞ்சீவி சிவம், சூனா வெறுப்பை உணர்த்தும் ஒளி, கூனா உளவு அனுபவம் பிரிவு, சைனா இகழ்ச்சி குறிப்பு, ஞானா சுட்டு பொருந்து, தானா குபேரன் நான்முகன், தூணா தூய்மை வெண்மை வலிமை பகை இறைச்சி, தேனா தெய்வம் தலைமை, தைனா தமிழ் மாதம், நா வந்து சிறப்பு மிகுதி, நீ வந்து இன்மை மறுதலை மிகுதி அண்மையை குறிக்கும், நூனா தோணி நேரம் புகழ் தியானத்தை குறிக்கும், நேனா அன்பு இரக்கம் ஈரத்தை குறிக்கும், நோனா வலி துன்பம் நோய் சிதைவு வலுவின்மை, நவுனா மரக்கலம், பானா பஞ்சமம் காற்று சாபம் அழகு, பீனா பெருமரம் அச்சம் தொண்டிமரம், பேனா அச்சம் நுரை மேகம், போனா துளைத்தல், மானா மத்திமம் சந்திரன் சிவன் யமன் காலம் பிரம்மன் நஞ்சு, மூணா மூன்று மூப்பு முதுமை கேடு அழிவுறு, வீணா வானம் பறவை காற்று திசை கண் அழகு மாறுபாடு மிகுதி விசும்பை குறிக்கும், வேணா எரிதல் வெப்பமாக்கு வேவு கொதிக்கும் நீரை வந்து குறிக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழி. இது பார்க்க வந்து நிறையா வேர்ட்ஸ் இருக்க மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் கண்டிப்பாக அதுலேருந்து வந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. அதனால் நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்க நம்ம பார்த்து அந்த முன்னாடி இருக்க அந்த நாற்பத்தி ரெண்டையும் வந்து படிச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா இந்த இதில் இருக்க வேர்ட்ஸும் வந்து படிச்சுக்கோங்க. ஏதாவது ஒன்று வந்து கேட்கலாம், சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.